இன்றைய மன்னா மத்தேயு இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். மேலும் நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்தில் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெறுவீர்கள் என்றார். இயேசு சொன்ன ஒரு வார்த்தை இது. கடந்த ஒரு சில தினங்களாக ஜெபத்தை குறித்து உங்களோடு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெறுவீர்கள். விசுவாசமுள்ள ஜெபத்தை கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையோடு நாம் பண்ண வேண்டும் விரும்புகிறார். நம்முடைய ஜெபங்களில் சில நேரங்களில் சந்தேகங்கள், பயங்கள் வருகிறது, அவிசுவாசங்கள் வருகிறது. கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கிறாரா? இந்த ஜெபத்துக்கு பதில் வருமா? அல்லது தாம் எப்பொழுது பதில் வரும்? பல குழப்பங்கள், கேள்விகள் வருகிறது. ஆனால் ஜெபத்தை கேட்கிறவர் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் பதிலளிக்க வல்லவர். ஏற்ற வேளையில சரியான பதிலை நமக்கு தருவார். ஆகவே இந்த விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபிக்கும் போது அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று விசுவாசிங்க, பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நாங்கள் ஜெபத்துல விசுவாசத்தோடு ஜெபிக்க கிருபை தாரும். பெற்றுக்கொள்வோம் என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்க. ஆகவே விசுவாசத்தோடு ஜெபிக்க எங்களுக்கு கிருபையும் பலனும் சத்துவத்தையும் தாரும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக, நன்மையை தருகிற நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.